திருச்சிற்றம்பலம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மகிழ்ச்சியை வெளியில் இருப்பதாக நினைக்காதே, அது உன் மனதை பொறுத்ததே. பக்தி மனதில் வேரூன்றினால் பகைவன் மீதும் அன்பு செலுத்தும் பண்பு வரும். எதிர்பார்ப்புடன் பக்தியில் ஈடுபட்டால் அது வியாபாரமாகிவிடும். குறுக்கிடும் கஷ்டத்தை எண்ணி கலங்காதே, சகிப்புத்தன்மையுடன் பொறுத்துக்கொள். எளிமை, உழைப்பு, மனநிறைவோடு இருக்க வழிகாட்டும் நற்பண்புகள். எளிமை, உழைப்பு, மனநிறைவோடு இருக்க வழிகாட்டும் நற்பண்புகள். தியானம் செய்தால் பாவம் நீங்குவதோடு நல்ல செயலில் ஈடுபடும் மனநிலையும் உருவாகும் என்ற காஞ்சி மகா பெரியவர் அவர்களின் வாசகங்களை இன்றைய சிந்தனையாக்கி மகிழ்வோடு காலை வணக்கம் சொல்வது உங்கள் Alagammai Swaminathan. Happy morning.